எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
மக்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஜேசு மக்கள் மீது பரிவும் இரக்கமும் காட்டியதை நற்செய்தி பல இடங்களில் சுட்டிக்காட்டுகிறது. ஆயர் தம் ஆடுகளை கரிசனையோடு கவனித்து பாதுகாத்து வழிநடத்துபவர். அவருடைய ஆடுகள் மீது அவருக்கு அன்பு உண்டு, பாசம் உண்டு. நற்செய்தி நூல்கள் இயேசுவை நல்ல ஆயராக சித்தரிக்கின்றன. ஆயராகிய இயேசு தம் சீடராகிய ஆடுகள் மீது காட்டுகின்ற பரிவுக்கு எல்லை இல்லை. ஆடுகளை மேய்ப்பவர்கள் தங்கள் மந்தை மீது காட்டுகின்ற அன்புக்கு இயேசு தம் மக்கள் மீது காட்டுகின்ற அன்புக்கும் வேறுபாடு உண்டு. இயேசுவின் அன்பு உண்மையிலேயே மனித பண்பின் உச்ச வெளிப்பாடு. கடவுளின் அன்பு மனிதரை அரவணைத்து பாச கயிற்றால் பிணைத்து இணைத்து கொள்ளும் பண்புடையது. இத்தகைய அன்பையே இயேசு நம்மீது காட்டுகிறார். உலக அளவிலான எந்த அன்பும் கடவுள் அன்புக்கு நிகராகாது. ஆக இயேசு நம்மீது காட்டுகின்ற பரிவு செயலாக பரிணமிக்கிறது. மக்கள் மீது பரிவு கொண்ட இயேசு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். இயேசுவின் முக்கிய போதனை இறையாட்சி பற்றியது என்பது தெளிவு. எனவே இயேசு மக்களுக்கு இறையாட்சி பற்றி கற்பிப்பது அவர் மக்கள் மீது கொண்டுள்ள பரிவின் வெளிப்பாடு என்பது தெளிவு. அன்பினால் தூண்டப்பட்ட இயேசு மக்களுக்கு கடவுளின் அன்பை அறிவித்ததிலே வியப்பில்லை. நாமும் பரிவு எனும் பண்புடையவர்களாக மாற வேண்டும். எங்கே அன்பும் பரிவும் உள்ளதோ அங்கே பிறர் மட்டில் அக்கறை வெளிப்படும்.
அந்த அக்கறையின் தூண்டுதலால் நாம் பிறரோடு இறை ஆட்சி பற்றிய மகிழ்ச்சி தரும் செய்தியை பகிர்ந்திட நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். இதை இயேசு நமக்கு முன்னுதாரணமாக காட்டியிருக்கிறார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இந்த புதிய ஆண்டிலே எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் புதுப்பித்தருளும். குடும்பமாக வந்திருக்கிறோம், எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். நாங்கள் செய்கிற தொழில் துறைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நோயற்ற, துன்பமற்ற, தீமைகள் அகன்ற வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையை நம்பியிருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாக வா. என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா. உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.